தசரதன் ஒரு குளத்துக்கு ஜென்மம் கொடுத்தாராம். யாரு குளம்னா பகவான் ராமன்னு ஒரு குளம். அந்த குளத்தை ஆனந்தமா அனுபவித்து குளிக்க வேண்டுமே தவிர நீ செய்வது அதிலே விழுந்து உயிரை விடப் போகிறாய். ஒரு விளக்கை ஏத்தி வைக்கிறோம் படிக்கிறதுக்காக, விட்டில் பூச்சி தானா வந்து அதுல விழுந்து உயிரை விட்டுறதோ இல்லையோ, அதுக்கு தீபத்தையா குத்தம் சொல்ல முடியும்? அதை போல ராமனுக்கு எந்த குத்தமும் கிடையாது. நீதான் உயிரை விடப் போகிறாய், ராமனுடைய பானங்களாலே அடிபடப் போகிறாய். தீப்த பாவக சங்காசைஹி சிதைஹி காஞ்சன பூஷணைஹி, ராமனுடைய அம்புகள் கூர்மையானவை. ஒரு விஷ பாம்பு எப்படி விஷத்தை கக்கினா வலிக்குமோ அந்த அளவுக்கு உனக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனா காஞ்சன பூஷிதைஹி, அதுல நல்லா தங்க முலாமெல்லாம் போட்டு கவச்சம் போட்டு வச்சிருக்காளாம். யாரான அம்புக்கு தங்க கவச்சம் போடுவாளா? தங்க கவச்சம் போட்டா கூர்மையாவே இருக்காதேனால் பக்தர்களிடத்துல ராமன் அம்பை பயன்படுத்த மாட்டாரோ இல்லையோ. நாம பெருமாளை சேவிக்க போறோம் கோவிலுக்கு, சங்கன் சக்கரம் பிடிச்சுட்டு இருக்கார், அதுக்கு மேல தங்க கவச்சம் போட்டு, அதுக்கு மேல ஒரு போர்வை சாத்தி, அதுக்கு மேல ஒரு வைர கவச்சம் போட்டு பெருமாள் வச்சுட்டு இருக்கார். சாமி, இதை வச்சுன்னு அவர் யாரை அடிப்பார்? மேல போர்வை போட்டிருந்தாலோ கவச்சம் சாத்தியிருந்தாலோ எப்படி ஆயுதமா பயன்படுத்த முடியும்னால் நம்மிடத்துல அவர் ஆயுதமா பயன்படுத்த வேண்டாமே. அப்ப ஒரே ஆயுதம் நமக்கு ஆனந்தத்தை அளிக்கிறது, பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. ஆனா தீயவர்களுக்கு பயத்தை அளிக்கிறது. அதே போல விபீஷணன் சொல்றார், ராமனுடைய பானத்தை பார்த்தா எனக்கு காஞ்சன பூஷிதம், தங்க முலாம் பூசிருக்கிறது தான் என் கண்ணுக்கு படுறது, அழகா தெரியறது. ஆனா அதே பானத்தாலே உனக்கு பயம் ஏற்பட போகிறது. வேண்டாம் ராவணா, பகவான் உன்னை கொல்வதற்காக வரவில்லை, உன்னை திருத்துவதற்காக வந்திருக்கிறார். அவனோடு சேர்ந்தால் நீ வாழலாம், ஆனால் நீ கேட்கவில்லை. ஆத்மானம் சர்வதா ரக்ஷ புரீம் சேமாம் சராட்சசாம் ஸ்வஸ்தி தேஸ்து கமிஷ்யாமி சுகீபவ மயாவினா. சொல்லி பார்த்தேன், கேட்கவில்லை. ஆத்மானம் சர்வதா ரக்ஷ, எல்லா விதத்திலும் உன்னை ரட்சித்துக்கொள், இந்த ராட்சச குலத்தை ரட்சித்துக்கொள், நான் இல்லாமல் சௌக்கியமாக இரு அப்படின்னு சொன்னா சௌக்கியமா இருக்க மாட்டாய்ன்னு அர்த்தம். ஒரு இடத்துல போய் காலில் விழுந்து வணங்கும் போது நன்னா இருங்கோ அப்படின்னு சொன்னா ஆசீர்வாதம் பண்றாருன்னு அர்த்தம். நன்னா இருங்கோ அப்படின்னா நன்னாவே இருக்க மாட்டாய்ன்னு அர்த்தமோ இல்லையோ. அதை போல சுகீபவ மயாவினா, சௌக்கியமா என்னை விட்டு விட்டு நீ ஆனந்தமாக இருன்னு சொன்னால் இன்னும் 10 நாள் உங்களுக்கு உயிரே போக போகிறது, தெரியாமல் நீ சொல்லிக் கொண்டிருக்கிறாய். வாழியாய் கேட்டியால் வாழ்வு கைமிக ஊழி காண்குரு நினது உயிர் ஓர்க்கிலாய் கீழ்மையோர் சொற்கொடு கெடுதல் நீ நேர்த்தியோ வாழ்மைதான் அறம் பிழைத்தவர்க்கு வாய்க்குமோ. ராவணா, நீ நினைத்தால் தர்மத்தின் வழி நடந்தால் இந்த சிருஷ்டி முடியும் வரைக்கும் நீயே லங்காதிபதியாக இருக்கலாம். ஆனா நீ அறத்தை விட்டு நழுவி விட்டாய். வாழ்மைதான் அறம் பிழைத்தவர்க்கு வாய்க்குமோ. தர்ம பாதையிலிருந்து நீங்கினவனுக்கு வாழ்க்கை எப்படி நன்றாக இருக்க முடியும்? எப்படி ஒரு உன்னதி நல்ல கதி அவன் அடைய முடியும்? அதனால உனக்கு நன்மை ஏற்படாது, நான் புறப்படுகிறேன்னு அங்கிருந்து புறப்பட்டார். நேர ராமன் இருக்கும் கரை, திருப்புல்லாணி கரையிலே ராமன் லக்ஷ்மணனோடு சுக்ரீவனோடு அமர்ந்திருக்கிறார். இத்யுக்த்வா பருஷம் வாக்கியம் ராவணம் ராவணானுஜா ஆஜகாம முகூர்த்தேன எத்திர ராம சலக்ஷ்மணஹா. ஒரு முகூர்த்த காலம், ஒரு முகூர்த்தம்னா 24 நிமிஷம்னு அர்த்தம். மொத்தம் நாம 24 மணி நேரம் ஒரு நாள்னு சொல்றோமோ இல்லையோ, அது நம்ம பாரத கணக்கின்படி பஞ்சாங்க கணக்கின்படி 60 நாழிகைகள் அப்படின்னு பிரிக்கிறோம். அதுல ஒரு நாழிகைங்கிறது 24 நிமிஷம், 2 நாழிகை ஒரு முகூர்த்தம்னு சொல்றா. அப்ப அதற்குள் அந்த சமுத்திரம் முழுவதையும் தாண்டி ராமன் இருந்த இடத்தை வந்து அடைந்தானாம். அவர் ஆகாசத்துல புறப்பட்டாரோ இல்லையோ, பீஷணன் லங்கையை விட்டு விட்டு இனி எனக்கு இந்த தொடர்பே வேண்டாம்னு ஆகாசத்துல புறப்பட்ட உடனே வால்மீகி பாடினார், அந்தரிக்ஷகதா ஸ்ரீமான். அந்தரிக்ஷகதா வானத்துல புறப்பட்டாரோ இல்லையோ விபீஷணன், ஸ்ரீமான் செல்வந்தன், நிறைய பணங்காசு உடையவர்னு பாடினார் வால்மீகி. ஏன் கீழே லங்கையில இருக்கும் போதுதான் இவர்கிட்ட பணங்காசு உண்டு. எப்ப லங்கையிலிருந்து புறப்பட்டாரோ எல்லா சொத்தையும் விட்டு உதறிவிட்டுத்தான் வந்திருக்கிறார். இப்ப போய் யாரானு ஸ்ரீமான்னு கொண்டாடுவாளா? லங்கையில இருக்கும் போது செல்வந்தன்னு கொண்டாடலாம், புறப்பட்ட பிறகு எப்படி செல்வந்தன்னால் ராமன் திருவடிகளை பற்ற வேண்டும்ங்கிற எண்ணம் வந்துருத்தோ இல்லையோ, அதுதான் செல்வமா. நேத்தி வரைக்கும் பணங்காசு இருந்தது, நல்ல எண்ணம் இருக்கவில்லை. இப்ப பணங்காசு போச்சு, ஆனா ராமன் திருவடிகளை கிட்ட போகிறான், அதனால செல்வந்தன்னு வால்மீகி கொண்டாடுகிறார். இத்தனை நாள் ஏதோ தேவையில்லாத காரியங்களை எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு பெருமாள் கோயிலுக்கு போறோம்னால் போய் ஒரு தடவை குளித்து விட்டு திருமண்காப்பெல்லாம் சாத்தி கொண்டு நல்ல வஸ்திரத்தை அணிஞ்சுட்டு கோவிலுக்கு போனோமோ இல்லையோ, என்ன அழுக்கு விழுப்போடு இருக்கோமோ அப்படியே போகக்கூடாது. இப்ப சரணாகதி பண்ண போகிறான் விபீஷணன், ராமன் காலிலே போய் விழப்போகிறான். ஒரு தடவை குளிச்சுட்டு போக வேண்டாமா, தூய்மையாக போக வேண்டாமானால் குளிச்சுட்டு போயிருந்தாதான் பெரிய தப்பான். ஏன்னா சரணாகதினா என்ன, நான் பண்ண தப்பையெல்லாம் மன்னிச்சிரு, என்ன ஏத்துக்கோன்னு சொல்ல போறோம். அதை சொல்லும் போது ஒருவேளை விபீஷணன் குளித்து விட்டு சென்றிருந்தால் அப்ப என்னவாகும், குளிச்சுட்டு போனாதான் பகவான் ஏத்துப்பாருன்னு ஆயிடும். அவர் சொல்றதே என்ன, நீ என்ன பாபம் பண்ணி இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளுகிறேன் அவர் சொல்லும் போது குளிக்காமல் இருந்த பாபத்தையும் அவர் மன்னித்து விட போகிறார். அப்ப குளிச்சுட்டு போனாதான் பெரிய தப்பு. இப்ப நாம ஒரு கல்லூரியில நமக்கு இடம் வேணும்னு வச்சுங்களேன், நான் அதுக்கான மதிப்பெண்ணை வாங்கவே இல்லை, யாரோ ஒருத்தர் காலில் போய் விழுந்தேன், விழுந்து நீங்க தான் எனக்கு கல்லூரியில் இடம் கொடுக்கணும்னு சொன்னேன், சரி நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். இவ்வளவுதான் சரணாகதி. நான் மோட்சம் அடைவதற்கு கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் எல்லாம் பண்ணணும், ஒன்னையுமே என்னால பண்ண முடியாது. பகவான் காலில் போய் விழுந்தேன், நீயே மோட்சம் கொடுன்னு சொன்னேன், சரி கொடுத்துடுறேன்னு சொன்னார். அதை சொன்ன பிறகு நான் உடனே அடுத்த நாள் என்ன பண்ணேன், வேணும்னு தேவையில்லாமல் ஒரு 2-3 பரீட்சைகளை எழுதி அதுல ஒரு 50, 60, 70ன்னு மதிப்பெண்ணை வாங்கி அந்த பெரிய மனுஷரிடத்திலே போய் நீர் எனக்கு இடம் கொடுக்குறேன்னு சொன்னீரே, இந்த பாரு இப்ப நான் 70 வாங்கிட்டு வந்துட்டேன்னு சொன்னா நான் இதை எதிர்பார்க்காமல் தானே இடம் கொடுக்கிறேன்னு சொன்னேன், உன்னை யாரு 70 வாங்க சொன்னான்னு அவர் சொல்லுவாரோ இல்லையோ. ஏன்னா அவர் தன் கருணையால கொடுக்கிறேன்னு சொல்லி இருக்கும் போது நான் போய் நான் எனக்கே தகுதி வந்துடுத்து, நீர் ஒண்ணும் கருணையால கொடுக்க வேண்டாம்னு சொன்னா அவர் கேட்க எப்படி இருக்கும்? அப்ப குளிச்சுட்டு விபீஷணன் போயிருந்தா என்ன ஆகும்? ராமன் குளித்து விட்டு வர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். அந்த சின்ன புண்ணியம் இருந்தால், தூய்மை இருந்தால் தான் சரணாகதி பலிக்கும் என்று ஆகிவிடும் இல்லையோ. அது ரொம்ப தப்பு. என்ன பாபம் செய்திருந்தாலும் சரணாகதி பலிக்கும்ங்கிறது தான் ஒரே வரி. அப்ப குளிச்சுட்டு போகாதது நல்லது. ஆண்டாள் திருப்பாவையில் தூயோமாய் வந்தோம் துயிலழப் பாடுவான், தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுதுன்னு பாடினாள். அது என்ன தூய்மைனா, வேற எந்த தர்மத்தையும் பண்ணாம வந்தோமோ இல்லையோ. பகவான் இடத்துல போகும்போது நான் இது வரைக்கும் நல்லவனா இருக்கல, இப்போ 2-3 நல்லதை பண்ணிட்டு போய் பற்றணும்னு நினைக்கவே கூடாதான். அந்த நல்லதை பண்ணணும் தான் அவர் எதிர்பார்க்கவே இல்லையே. கருணையால நமக்கு கொடுக்க போகிறார் என்றால் நான் நல்லதை பண்ணி இருந்தாலும் பண்ணாமல் இருந்தாலும் வேறுபாடு கிடையாது. அதனால குளிக்காம நேர போனாராம். அவர் வர வேகத்தை பார்த்த உடனே சுக்ரீவன் வந்து எல்லா குரங்குகளையும் அழைத்து விட்டான். ஓ, இவர் நம்ம கொல்லுவதற்காக வருகிறார். ஏஷ சர்வாயுதோபேதா சதுர்பிஸ்ஸக ராட்சசைஹி ராட்சசோபியேதி பஷ்யத்வம் அஸ்மான் ஹந்தும் ந சம்சயா. நம்மை கொல்லுவதற்காக ராட்சசன் வருகிறான், அதை விட ராமனை கொல்லுவதற்காக வருகிறான். சர்வாயுதோபேதா, எல்லா ஆயுதங்களையும் பிடித்து கொண்டு விபீஷணன் வருகிறான். இதுதான் சுக்ரீவனுடைய வார்த்தை. அடுத்த அர்த்தம் சொன்னார், அவர் கதையை பத்தி சொல்லவில்லை, அந்த கதையை விட பலம் வாய்ந்த ஒரு ஆயுதத்தை விபீஷணன் கையில வச்சுட்டு இருந்தாராம். என்ன ஆயுதம்னால் அஞ்சலிங்கிற ஆயுதம். ராமனை ஜெயிக்கிறதுக்கு அந்த ஒரே ஒரு ஆயுதத்தால மட்டும்தான் முடியும். யாரோ இந்த சூக்ஷ்மத்தை விபீஷணனுக்கு சொல்லிவிட்டார்கள். கையை கூப்பி கொண்டு போனால் ராமன் தோற்று விடுவார், மயங்கி விடுவார்னு விபீஷணனுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்ப அந்த ஒரு ஆயுதம் கையில இருக்கே, ராமனை வேற எந்த ஆயுதத்தை கொண்டு வந்திருந்தாலும் ஜெயிச்சிருக்க முடியாது. அஞ்சலி பரமாமுத்ரா க்ஷிப்ரம் தேவ பிரசாதினி, கையில அஞ்சலி முத்திரையோடு வந்தானே போச்சு, ராமன் தோற்க போகிறான், இவனிடத்துல சரணாகதியை ஏற்க போகிறான்னு சுக்ரீவனுக்கு பயம். அந்த கை அஞ்சலி முத்திரையோடு வந்ததை பார்த்த ஆயுதம் ராமனை தோற்படிப்பதற்கான ஒரே ஆயுதம் இதுதான் அவனுக்கு பட்டது. உடனே குரங்குகளை எல்லாம் அழைத்தான். அழிக்க வருகிறார்கள், எல்லாரும் தயார் நிலைக்கு வரவும் அப்படின்னு சொன்ன உடனே குரங்குகள் எல்லாம் பண்ணித்து இந்த கையில ஒரு மரத்தை பிடுங்கித்தான், இந்த கையில ஒரு மலையை தூக்கிட்டு தான், எல்லாம் தயாரா அந்த விபீஷணோடு சண்டை போடுறதுக்கு நின்னாலாம். அவ்வளவு பலம் ஒவ்வொரு குரங்குக்கும். ஒரு கையில மலை, ஒரு கையில ஒரு பெரிய மரத்தை வச்சிருந்து சைலான் ஷாலான் உத்தியம்ய சைலாம்ச்ச இஜம் வசனம் அப்ருவன் என்று எல்லாரும் தயார் நிலையிலே நின்னார்கள். விபீஷணன் அருகிலே வந்தான். இவர்கள் பக்கத்திலே வந்து சுக்ரீவனை பார்த்து சொன்னான், ஆனையேனம் ஹரிஸ்ரேஷ்ட தத்தம் அஸ்யாபயம் மயா என்று ராமன் மேல சொல்றார். நிவேதயத மாம் க்ஷிப்ரம் விபீஷணம் உபஸ்திதம் சர்வலோக சரண்யாய ராகவாய மகாத்மனே ராவணோ நாம துர்விருத்தோ ராட்சசோ ராட்சசேஸ்வரஹ தஸ்யாக மனுஜோப்ராதா விபீஷண இதி ஸ்ருதஹ சோஹம் பருஷிதஸ்தேன தாசவச்ச அவமானிதஹ தியக்துவா புத்திராம்ச தாராம்ச ராகவம் சரணம் கதஹா. நடந்தது என்னன்னு சுருக்கமாக சொல்லுகிறான். நான் தான் ராவணனுடைய இளைய தம்பி. அவனிடத்துல நல்லது எடுத்து சொல்லி பார்த்தேன், அவன் கேட்கவில்லை, என்னை அவமதித்து விட்டான். அதனால் ராமனையே சரணமாக கருதி இங்கு வந்திருக்கிறேன். நான் வந்திருக்கிறேன் என்று ராமனிடத்திலே நீங்கள் அறிவிக்க வேண்டும். க்ஷிப்ரம், உடனடியாக அறிவிக்க வேண்டும். என்னால காத்து கொண்டு இருக்க முடியாது. நிவேதயத்தை, என்னை கொண்டு போய் ராமனிடத்துல சேர்த்து விடுங்கோள். மாம் க்ஷிப்ரம், உடனடியாக சேர்த்து விடுங்கோள். சர்வலோக சரண்யாய, எல்லா உலகங்களுக்கும் சரண்யன், சரணம் பற்றுவதற்கு தகுந்தவன் ராமன்தான் என்று புரிந்து கொண்டு விட்டேன். ராகவாய மகாத்மனே, ராகவன்னு சொன்னால் ரொம்ப எளியவர், ரகுகுலத்திலே பிறந்தவர்னு அர்த்தம். மகாத்மான்னு சொன்னா ரொம்ப பெரியவர்னு அர்த்தம். அப்ப பெருமை எளிமை ரெண்டு ராமனிடத்துல இருக்கா? அது ரெண்டும் இருந்தால்தான் சரணாகதி பண்ண முடியும். சரணாகதி எதுக்கு பண்றோம்? நமக்கு ஏதோ ஒரு காரியத்தை ஒருத்தர் பண்ணி கொடுக்கணும், அதுக்காக சரணாகதி பண்றோம். அதுக்கு ரெண்டு தேவைகள். ஒண்ணு, நான் அவரை நெருங்கும் அளவுக்கு அவர் எளிமையானவராக இருக்க வேண்டும். ரெண்டாவது, என் காரியத்தை நடத்தும் அளவுக்கு பெரியவராகவும் இருக்க வேண்டும். எனக்கு கல்லூரியில இடம் வேணும்னா பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட கேட்டேன்னா ஒரு பிரயோஜனம் கிடையாது. அவருக்கு அந்த கல்லூரியில செல்வாக்கே இருக்காது. பெரிய பிரதான மந்திரி இருக்கார், அவர் சொன்னா நடக்கலாம், என்னால் அவரை போய் பார்க்க முடியாது. அப்ப பெருமை இருந்து எளிமை இல்லாவிட்டாலும் பிரயோஜனம் இல்லை, எளிமை இருந்து பெருமை இல்லாவிட்டாலும் பிரயோஜனம் இல்லை. ரெண்டும் ராமனிடத்திலே இருக்கின்றன. அதனால அவன்தான் சரண்யன்னு புரிந்து கொண்டேன். அவனை பற்றுவதற்காக வந்தேன். எப்படி வந்தேன்? தியக்துவா புத்திராம்ச தாராம்ச ராகவம் சரணம் கதஹா. என்னுடைய மாளிகையை துறந்தேன், செல்வத்தை துறந்தேன், மனைவி மக்களை துறந்தேன், நண்பர்களை துறந்தேன், ரத்தனங்கள் வைடூரியம் என்னவோ அனைத்தையும் துறந்து விட்டேன். ராமனுடைய திருவடிகளை பற்றுவதற்காக வந்தேன். நான் வந்ததை நீங்கள் சென்று அறிவிக்க வேண்டும் என்று விபீஷணன் சொன்னார். உடனே சுக்ரீவன் நேர ராமனிடத்திலே போனார். பெரிய விவாதம் நடந்தது. இவனை ஏற்றுக்கொள்ளலாமா வேண்டாமா, எதிரியினுடைய பட்சத்திலிருந்து வருகிறான், ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு ஒருத்தர் சொன்னார். ராமர் ரொம்ப ஜனநாயகம் பிடிச்சவர். ஆனா கடைசியில தான் தான் முடிவு பண்ணார். எல்லாருடைய கருத்தையும் கேட்டுக்கொண்டு முடிவெடுத்தார். விபீஷணன் இப்படியே ஆகாசத்துல நிற்கிறார். ராமன் முதல்ல எல்லாருடைய கருத்தையும் கேட்டார். அங்கதன் பேசினார், ஜாம்பவான் பேசினார், சுக்ரீவன் பேசினார், மைந்தன் பேசினார், துவிதன் பேசினார், ஹனுமான் பேசினார். அவரவர்கள் கருத்தை சொன்னார்கள். அங்கதன் சொன்னார், இவர் வந்திருக்கார், ராட்சசர்கள் பட்சத்திலேருந்து வந்திருக்கார், எதிரி கோஷ்டியிலிருந்து வரார், அதனால உடனே நம்பிவிட வேண்டாம், இவரை தானே பரீட்சை பண்ணி மனது தூய்மையாக இருக்கிறதான்னு பார்த்து ஏற்றுக்கொள்ளலாம். இது அங்கதன் சொன்னது. சுக்ரீவன் சொன்னார், அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. வத்தியதாம் ஏஷ தீவிரேண தண்டேன சதுர்பி சக ராட்சசைஹி, நால்வரோடு கூட விபீஷணனை இப்போதே சித்திரவதை பண்ணி கொன்றுவிட வேண்டும். இதை போல ஒரு ராட்சசன் நம்ம கையில சிக்கினால் என்ன பண்ணுவோம்னு இவனுக்கு காட்டினால்தான் மத்த அரக்கர்களுக்கு பயம் ஏற்படும் மனதில். அதனால சித்திரவதை பண்ணி கொன்றுவிட வேண்டும்னு சுக்ரீவன் சொன்னார். ஏன் அவ்வளவு கடுமையான வார்த்தையினால்? அவர் ஒன்னும் விபீஷணனை எதிர்த்து சுக்ரீவனுக்கு எந்த எண்ணமும் கிடையாது.
ராமனிடத்துல அவ்வளவு பிரீத்தி. ராமனுக்கு ஏதாவது ஒரு குற்றம், ஒரு சின்ன கஷ்டம் வந்து விடுமோன்னு சுக்ரீவனுக்கு ரொம்ப பயம். பெரியோர்கள் சொல்லுவார்கள், ரெண்டு பேரும் ஒன்னும் தப்பே பண்ணல, ராமனும் சுக்ரீவனும் பேசிக்கொண்டார்களோ இல்லையோ. விபீஷணனை ஏற்க கூடாதுன்னு சுக்ரீவன் சொன்னார், விபீஷணனை ஏற்க வேண்டும்னு ராமன் சொன்னார். ஆனா ரெண்டு பேருக்கும் கருத்து ஒண்ணுதான், தன் காலில் விழுந்தவர்களை ரட்சிக்க வேண்டும். ரெண்டு பேருக்கு இதேதான் எண்ணம். ராமன் காலில் விபீஷணன் விழுந்தாரா, அவரை ரட்சிக்கணும்னு ராமனுக்கு எண்ணம். சுக்ரீவன் காலில் ராமன் விழுந்தானா, அப்ப ராமனை ரட்சிக்கணும்னு சுக்ரீவனுக்கு எண்ணம். அதுக்காக விபீஷணனை ஏற்றுக்கொள்ள கூடாதுன்னு சொன்னாரே தவிர விபீஷணன் இடத்துல அவருக்கு ஒன்றும் காழ்ப்புணர்ச்சி கிடையாது. அங்கதன் சொன்னார், ஜாம்பவான் சொன்னார், இவன் வந்த நேரத்தை யோசித்தால் தான் சந்தேகமா இருக்கு. சரியா யுத்தம் ஆரம்பிப்பதற்கு முன்னால் வருகிறாரே, இவர் நம்முடைய படையிலே சேர்ந்து நம்முடைய பலம் பலவீனத்தை எல்லாம் தெரிந்து கொண்டு நம்மளையே தாக்கி தூங்கும் போது நம்மை கொன்றுவிட்டு இல்லை எதிரி படைக்கு போய் கோள் சொல்லி இதை போல ஏதானு பண்ணால் என்ன செய்வது, அதனால சேர்த்து கொள்ள வேண்டாம்னு சொன்னார். அடுத்து சுக்ரீவன் சொன்னான், கூட பிறந்த தமையனையே இப்படிப்பட்ட ஆபத்து காலத்துல ஒருத்தன் விட்டு விட்டு வருகிறானே, நம்மிடத்தில் தங்குவான்னு என்ன நிச்சயம்னு கேட்டார். ராவணனுக்கு இப்ப பெரிய ஆபத்து, லங்கையே படை வந்து சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த சமயத்துல கூட பிறந்த அண்ணனை விட்டுட்டு தானே விபீஷணன் வந்திருக்கார். அப்ப இன்னைக்கு நம்மளோட சேர்ந்தா நாளைக்கு இங்கே ஒரு கஷ்டம் வந்தா நம்மளையும் விட்டுட்டு வேற இடத்துக்கு போயிட மாட்டாரா, அதனால நம்ப வேண்டாம் என்று வரிசையா எல்லாரும் பேசினார்கள். ஹனுமான் பார்க்கிறார், ராமனுடைய முகம் அப்படியே சுருங்கி கொண்டே போகிறது. ஒவ்வொருத்தரும் விபீஷணனை ஏற்க வேண்டாம், ஏற்க வேண்டாம், ஏற்க வேண்டாம்னு சொன்னா இவருக்கு ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு ஆசை. இதுக்காகத்தான் பிறந்து அவதாரம் பண்ணி வந்ததே. இந்த ஒரு பக்தன் கிடைப்பானான்னு ஆசைப்பட்டுதான் பகவான் அவதரிக்கிறார். இவர்கள் வேண்டாம் வேண்டாம்னு சொன்ன உடனே ராமன் முகம் அப்படியே சுருங்கி போச்சான். உடனே ஹனுமான் பார்த்தார், என்ன பேசுகிறீர்கள் யோசிக்க வேண்டாமா? ந வாதாத் நாபி சங்கர்ஷாத் நாதிக்யாத் நச்ச காமதா வக்ஷ்யாமி வச்சனம் ராஜன் யதார்த்தம் ராம கௌரவாத். நான் ஒண்ணு யாரை விட நான் பெரிய பண்டிதன்னு எனக்கு நினைப்பு கிடையாது, நான் மற்றவர்களை விட ஒரு பெரிய பதவியில பெரியவன் நினைப்பு கிடையாது, எனக்கு வாதத்துல திறமை உண்டுன்னு நினைப்பு கிடையாது, எனக்கு ஒண்ணு சுயநலத்துக்காக நான் பேசவில்லை. ஆனா நான் ஒரு வார்த்தை சொல்ல போறேன், ராமன் பேர் இருக்கிற கௌரவத்தினால சொல்லுகிறேன், யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். நீங்கள் சொல்லுவது ராமன் கருத்துக்கு புறம்பாக இருக்கிறது. ராமனுக்கு என்ன எண்ணமோ பார்த்து நாம் நடத்தி கொடுக்கணுமே தவிர ஏற்கலாமா வேண்டாமான்னு அவர் முடிவெடுக்க வேண்டும். அவருக்கு தெரியாத நீதியா? என்னமோ போனா போறதுன்னு நம்ம கருத்தை எல்லாம் ராமன் கேட்கிறாரே தவிர அவருக்கு நீதி சொல்லும் இடத்தில் நாம் இல்லை. அவர் முகத்தை பார்த்து நாம கைங்கரியம் வேண்டுமே தவிர நமக்கு தோணினபடி அவர் நடக்க வேண்டாம். அதனால நான் சொல்லுகிறேன், நீங்க யார் விபீஷணனை பார்த்திருக்கிறீர்கள்? நான் ஒருவன் தான் விபீஷணனை நேரடியாக சந்தித்தவன். ஒருத்தர் மனசுல என்ன இருக்குன்னு எப்படி பார்த்து உங்களால் தெரிந்து கொள்ள முடியும்? என் வாளுக்கு நெருப்பு வச்சா போரும் கொல்லக்கூடாதுன்னு விபீஷணன் தான் சொன்னார்.
ராத்திரி முழுக்க சுத்தி சுத்தி சீதையை தேடினாரே ஹனுமான், அப்ப பார்த்த விஷயங்களை எல்லாம் சொல்லுகிறார். கம்பநாட்டாழ்வான் விரிவாக உரைக்கிறார். இவர் வீட்டுல நான் கள்ளு பார்த்தது கிடையாது, சூதாட்டம் பார்த்தது கிடையாது, பெண்களோடு தவறான சகவாசம் பார்த்தது கிடையாது, வேத கோஷத்தை எப்பவும் சொல்லிட்டே இருப்பார், நான் பார்த்திருக்கேன், தர்மத்தை விடாமல் கடைபிடிப்பவர், ராவணனுக்கு கூட அஞ்சாமல் நன்மையை எடுத்து உரைப்பவர், இத்தனை நன்மைகள் இவரிடத்துல உண்டு. அதனால் இவரை தவறாக நினைப்பதற்கு எந்த காரணமும் இல்லை. வாலி வெண்பெற அரசு இளையவன் பெற கோலிய வரிசிலை வலியும் கொற்றமும் சீலமும் உணர்ந்து நின் சேர்ந்து தெள்ளிகின் மேல் அரசு எய்துவன் விரும்பி மேயினான். செய்ததுல ஒண்ணும் தவறே இல்லையே. வாலியை ராமன் கொன்றார், தம்பியான சுக்ரீவனுக்கு பட்டம் கொடுத்தார்னு இவனுக்கு கேள்விப்பட்டான். அதே போல ராவணனும் தவறான பாதையில் செல்லுகிறான். அப்ப ராமன் ராவணனை கொன்று பட்டத்தை இவனுக்கு கொடுக்க வேண்டும்னு விபீஷணனுக்கு ஆசை, அதற்காக விபீஷணன் வந்திருக்கிறான் என்று கம்பநாட்டாழ்வருடைய பாட்டு. தான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். விபீஷணன் எதற்காக வந்தான்னு ஆராய வேண்டும். ஹனுமானோட வார்த்தை எப்படி இருக்கு? ராஜ்யகாங்ஷி விபீஷணஹா, ராஜ்யத்தை ஆசைப்பட்டு விபீஷணன் வந்தான். இது ஹனுமானுடைய வார்த்தை. அடுத்து ராமனே சொல்லுகிறார், ராஜ்யத்தை ஆசைப்பட்டு தான் விபீஷணன் வந்தார்னு சுக்ரீவன் இடத்துல சொல்றார். இதை நம்முடைய ஆச்சாரியர்கள் எடுத்து விரிவாக ஆராய்ந்திருக்கிறார்கள். விபீஷணன் ராஜ்யத்துக்காக வந்தாரான்னு பார்த்தால் ஒரு நாளும் கிடையாது. அவருடைய வார்த்தையை பார்த்தாலே தெரிகிறது, ராஜ்யத்துக்காக ஒருவன் வந்தால் பவத்கதம்மே ராஜ்யம் ச ஜீவிதம் ச சுகானி சன்னு விபீஷணன் சொல்றார். ராமா, நான் என்னுடைய லங்கை தொடர்புகள் அனைத்தையும் விட்டு விட்டேன். இனிமே என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய சுகம், என்னுடைய ராஜ்யம் எல்லாமே உன் திருவடிதான். உன் திருவடியை தவிர வேறு எதுவுமே எனக்கு வேண்டாம் என்று விபீஷணன் சொல்லி இருக்கிறார். அதனால் விபீஷணன் ராஜ்யத்தை ஆசைப்பட்டு வந்தான்னு சொல்லுவது தவறு. ராமனுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும், தர்மத்தின் பக்கம் நிற்க வேண்டும், ராமனுக்கு தொண்டு செய்ய வேண்டும். இவ்வளவுதான் விபீஷணனுக்கு ஆசையே தவிர ராஜ்யம் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் கவலை கிடையாது. ராட்சச குலம் வாழ வேண்டும், அதற்கு ராவணனை அழிக்க வேண்டும். குலம் வாழ்வதற்கு தான் ராஜாவாக இருக்கணும்னு அவனுக்கு எண்ணம் சற்றும் கிடையாது. அப்ப ஏன் ஹனுமான் அப்படி சொல்லுகிறார், ஏன் ராமனே அப்படி சொல்லுகிறார்னால், சுக்ரீவன் அப்பதான் ஏத்துப்பார். சுக்ரீவன் இடத்துல போய் ஐயோ இவர் பெரிய பக்தர், என்னையே சரணமாக பற்றி கைங்கரியம் பண்றதுக்காக வந்தார்னு சொன்னா ஏத்துக்க மாட்டானோ இல்லையோ. இவர் ஒரு தம்பி, சுக்ரீவனும் இத்தானே பண்ணார். வாலியை அழித்து தான் பட்டத்தை அடைவதற்கு ராமனை சகாயமாக கொண்டான் சுக்ரீவன். அவனிடத்துல சொல்லும் போது இப்படி சொன்னால் தானே ஏற்றுக்கொள்வான். ராவணனை கொன்று விபீஷணன் தன்னை ராஜாவாக ஆக்க வேண்டும்னு ஆசைப்படுகிறான், அதற்காக வந்திருக்கிறான்னு ரெண்டு பேரும் சொல்றா. ஆனா அது மேலோட்டமான பொருள். உண்மையான பொருளை பார்த்தால் அவன் அதற்காக வரவில்லை, ராம கைங்கரியத்துக்காகத்தான் வருகிறான். எப்படி தெரிஞ்சுக்கலாம்னால், இதுக்கு மேல ஒரு வார்த்தை ராமன் சொல்ல போகிறார். சுக்ரீவன் தான் விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறாரோ இல்லையோ, விபீஷணா நான் உனக்கு பட்டம் கட்டுகிறேன், நீ தான் லங்கைக்கு அரசன் அப்படின்னு ராமன் சொல்றார். விபீஷணன் என்ன சொல்லிருக்கணும்? ரொம்ப நன்றி ராமா, இதைத்தான் கேட்டு வந்தேன், நீ பண்ணதுக்கு ரொம்ப கிருத்தஜதைன்னு சொல்லணுமோ இல்லையோ. வாயே திறக்கல. உனக்கு என்ன கைங்கரியம் வேணுமோ சொல்லு ராமா, பண்றேன். இவ்வளவுதான் அவர் சொன்ன வார்த்தை. ராஜ்யத்தை பெற்ற பிறகும் ராஜ்யத்துக்கு நன்றின்னு ஒரு வார்த்தை வால்மீகி ராமாயணத்துல கிடையாது, கம்பராமாயணத்துல கிடையாது, எந்த ராமாயணத்தையும் தேடி பாருங்க, ஆழ்வார் பாசுரங்களிலும் கிடையாது. அதை பத்தி மௌனமாக இருந்து விட்டு, சரி அவர் அதோ இதை கொடுக்கிறார், ராமனுக்கு விபீஷணர் ராஜாவா ஆக்கி பார்க்கணும்னு ஆசையே தவிர விபீஷணனுக்கு ராஜ்யத்தை அடைய வேண்டும் என்கிற ஆசையே கிடையாது. ஆனால் அதற்கு மௌனம் காத்து விட்டு நீ என்ன ஆணையிடுகிறாயோ செய்கிறேன் ராமான்னு விபீஷணன் சொன்னாராம். அப்ப அவர் ஆட்சி செய்ததும் ராமனுடைய ஆணையின் பேரில் ஆட்சி செய்தாரே தவிர தான் ராஜ்யத்துக்கு ஆசைப்பட்டு செய்யவில்லை. ஒரு சரணாகதனுக்கு என்னென்ன தன்மைகள் இருக்க வேண்டுமோ அது எல்லாமே விபீஷணிடத்துல உண்டுன்னு தெரிவிப்பார்கள். சரணாகதி பண்ணணும்னால் 6 விஷயங்கள் முக்கியமா இருக்கணுமா. ஆனுகூல்யஸ்ய சங்கல்பா, பிராதிகூல்யஸ்ய வர்ஜனம், ரக்ஷிஷ்யதீதி விஸ்வாசா, கோப்திருத்வ வரணம் ததா ஆத்ம நிக்ஷேப கார்பண்யே ஷட்விதா சரணாகதின்னு தெரிவிப்பார்கள். பெரிய ஸ்லோகம்லாம் நினைக்க வேண்டாம், எளிமையான பொருள் தான். பகவானை சரணமாக பற்ற போகிறோம், அவருக்கு பிடிச்சதை மட்டும்தான் நாம் பண்ணுவேன்னு முடிவெடுக்கணும். அவருக்கு பிடிக்காதவற்றை செய்யாமல் தவிர்க்க வேண்டும். அவர் கண்டிப்பாக என்னை ரட்சிப்பார் என்கிற உறுதியோடு இருக்க வேண்டும். ராமா நீ என்னை ரட்சிக்க வேண்டும்னு பிரார்த்திக்க வேண்டும். என்னிடத்தில் உனக்கு கொடுப்பதற்கு எதுவுமே இல்லை, ஒரு நன்மை கூட என்னிடத்துல கிடையாதுன்னு அறிவிக்க வேண்டும். என் ஆத்மாவே உன்னுடைய சொத்து தான், நீதான் பார்த்து ரட்சிக்க வேண்டும்னு சமர்ப்பிக்க வேண்டும். இந்த ஆறையும் செய்வதுதான் சரணாகதின்னு சொல்லப்படுகிறது. இந்த ஆறையும் விபீஷணன் பண்ணிருக்காராம். எப்ப ராவணனுக்கு உபதேசங்களை செய்து முயற்சி பண்ணாரோ ராமனுக்கு பிடிச்சதை பண்ணணுங்கிற எண்ணம் அவருக்கு இருக்கு. எப்ப நான் செல்வம், மனைவி, மக்கள், லங்கை அனைத்தையும் விட்டு விட்டு உன்னை சரணமாக பற்றுகிறேன்னு சொன்னாரோ ராமனுக்கு பிடிக்காதவற்றை விட்டுவிட வேண்டும்ங்கிற எண்ணமும் இருக்கு. ரக்ஷிஷ்யதீதி விஸ்வாசகா, ராமன் ரட்சிப்பார் என்கிற உறுதி விபீஷணனுக்கு ரொம்ப அதிகம். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நாம் ஒரு நிறுவனத்துல வேலை பார்க்கிறோம். இங்க ஏதோ ஒரு 50,000 ரூபா 60,000 ரூபா வருது, எனக்கு 1 லட்சம் ரூபா சம்பாதிக்கணும். என்ன பண்ணுவோம்? தாவு. இந்த நிறுவனத்திலிருந்து உழைச்சி யாருமே சம்பளத்தை ஏத்திக்கிறது கிடையாது. 4 வருஷம் ஆச்சா அடுத்த நிறுவனம் போகும்போதே பேசிட்டு ஒரு 30% அதிகமான சம்பளம், அங்க ஒரு 4 வருஷம், அடுத்து இன்னொரு 30%, அங்க ஒரு 2 வருஷம் தாவு, இப்படி போயிட்டே இருக்கோம் இல்லையோ. அடுத்த நிறுவனத்துல கையெழுத்த போட்டு சேருவதற்கான தேதியை குறித்து விட்டுத்தான் இப்ப வேலை பார்க்கிற நிறுவனத்துல நான் போயிட்டு வரேன், நான் இருக்க மாட்டேன்னு சொல்லவே சொல்றோம். அடுத்த இடத்துல காலை வச்சுட்டு தானே ஒரு இடத்துல விடுவோம். இந்த சின்ன புழுவெல்லாம் போகும் பார்த்தீங்களா, ஒரு இலையிலிருந்து இன்னொரு இலைக்கு தாவும். அப்ப என்ன பண்ணுவோம், உடம்ப நன்னா நீட்டிண்டு அடுத்த இலையில போய் காலை வச்சிரும். அப்புறம் இந்த இலையில இருந்து காலை எடுத்து அடுத்த இலைக்கு போயிடும். இப்படித்தான் நாம நிறுவனங்களை மாத்துகிறோம். ஆனா விபீஷணன் அப்படியெல்லாம் பண்ணவே இல்லையே. ராவணன் அவமரியாதை செய்தானோ இல்லையோ, உடனே ஒரு பத்திரிகை எழுது, ராமனுக்கு ஒரு கடிதாசி எழுதி, ராமா நான் உன்னை சரணமாக பற்றலாம்னு நினைக்கிறேன், நான் வந்தா நீ என்னை ஏத்துப்பியா, நான் ராவணனோட தம்பி, என்னை ஏற்றுக்கொள்ளும் எண்ணம் உனக்கு இருக்கிறதா, திரும்ப விரைவில் எனக்கு பதில் சொல்லவும், அதை வச்சுதான் நான் முடிவெடுக்கணும், இங்க இருக்கணுமா வேண்டாமான்னு முடிவெடுக்கணும் ஒரு கடிதாசியான் அனுப்பியிருக்க வேண்டாமா? ஒண்ணுமே யோசிக்கல. ராவணன் அதர்மத்தின் வழி செல்லுகிறான் என்று முடிவெடுத்த உடனே அவன் உறவை அறுத்து கொண்டு ராமன் திருவடிகளே சரணம்னு புறப்பட்டார். என்ன சுவாமி நிச்சயம் போன ராமன் ஏத்துக்க மாட்டேன்னு சொன்னால் அவ்வளவுதான் இவர் கதி, ஆகாசத்திலே நிற்க வேண்டியதான், லங்கைக்கும் போக முடியாது, ராவணன் ராமனிடத்திலும் திரும்ப வர முடியாது, இவர் தனியா ஆகாசத்துல நிற்க வேண்டியதான். ஆனால் நம்பிக்கை இருந்தது பாருங்க. புறப்பட்டவன் ஒரு முகூர்த்த காலத்துல நேர ராமன் திருவடிகளை வந்து பணிந்தான் என்றால், நான் ராட்சசனாகவே இருந்தாலும் பிராட்டியை பிரித்த பாபி ராவணனின் தம்பியாகவே இருந்தாலும் ராமன் என்னை ஏற்பார்ங்கிற உறுதி அவனுக்கு இருந்தது. அதான் ரக்ஷிஷ்யதீதி விஸ்வாசா கோப்திருத்துவ வரணம், ராமா நீதான் சரணம்னு பிரார்த்திக்கவும் செய்து விட்டான். ஆத்ம நிக்ஷேபம், தன்னை போய் ராமனிடத்துல சமர்ப்பிக்கணுமோ இல்லையோ, அதான் நிவேதயத மாம் க்ஷிப்ரம், என்னை கொண்டு போய் பகவானிடத்துல சமர்ப்பியுங்கோள்னு சுக்ரீவனிடத்துல சொல்லுகிறார். கார்பண்யம், என்னிடத்துல ஒரு நன்மை கிடையாது. ராவணோ நாம துர்விருத்தா ராட்சசோ ராட்சசேஸ்வரஹ தஸ்யாகம் அவரோப்ராதா விபீஷண இதி ஸ்ருதஹா. இதுதான் தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ளுகிறான் விபீஷணன். ராவணன் ராவணன் ஒரு பெரிய தீயவன் இருக்கிறானே, அவனுக்கு பின் பிறந்தவன் நான், அவனுக்கு தான் நான் தம்பி அப்படின்னு அறிமுகப்படுத்தின்றாராம். ஏன் இப்படி சொல்றாருனால், ராவணன் கைகசியினுடைய கர்ப்பத்தில் இருந்து பிறந்தானோ இல்லையோ, அவன் வெளியில வந்ததுக்கு அப்புறம் நான் தான் அந்த கர்ப்பத்தில் இருந்தேன். அப்ப ராவணனுடைய பாபம் எல்லாம் சேர்ந்து என்கிட்ட ஒட்டின்னு இருக்கு, என்கிட்டயே சொந்தமாவும் நிறைய பாபம் இருக்கு, அதனால 2 மடங்கு பாபமுடையவன் நான். ராவணனுக்கு தம்பின்னு சொன்னா அண்ணா பண்ண குற்றமும் என்னை சேரும், நான் பண்ண குற்றமும் தனியா இருக்கு, அத்தனை பாபங்களை உடையவன் அறிமுகப்படுத்துகிறார். இதுதான் கார்பண்யம். என்னிடத்துல ஒரு நன்மையும் கிடையாது ராமா, எல்லா தீமைகளும் தான் இருக்கின்றன, ஆனால் நீ மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு பிரார்த்திக்க வேண்டும். இப்படி சரணாகதியின் எல்லா அம்சங்களும் கொண்டுதான் சரணாகதி பண்றார் விபீஷணன். அதுவும் பக்தன் மூலமாக செய்கிறார் பாருங்க. வானத்துல பறந்து வந்தவர் ஏன் சுக்ரீவன் இடத்துல பேச வேண்டும்? என்னை கொண்டு போய் ராமனிடத்திலே சேர்த்து விடுங்கள்னு ஏன் சுக்ரீவன் இடத்துல சொல்லணும்? இன்னொரு 10 அடி பறந்து போனா ராமன் தான் உட்கார்ந்துட்டு இருக்க போறாரே, அவர்கிட்டயே பேசியிருக்கலாமேன்னு தோணும். ஏன்னா பகவானை பற்ற போகும்போது நேரடியாக பற்றுவது வழக்கம் அல்ல. பக்தர்கள் மூலமாக, ஆச்சாரியன் மூலமாகத்தான் பகவானை பற்ற வேண்டும். அதையும் விபீஷணன் விடவில்லை, சுக்ரீவன் மூலமாகத்தான் பற்றினான். எல்லாரும் ஏற்க கூடாதுன்னு சொன்னார்கள். இவன் பாபி, பாபம் செய்தவன், அதனால ஏற்க கூடாது. இது மற்றவர்களுடைய கருத்து. ஹனுமானுடைய கருத்து, இவன் நல்லவன், அதனால் ஏற்க வேண்டும்னு சொன்னார். ராமன் கடைசியா பார்த்தார், இவரையும் தப்புன்னு சொல்ல வேண்டாம், ஹனுமானையும் தப்புன்னு சொல்ல வேண்டாம். ரெண்டு பேர் வாதத்திலிருந்து ஒவ்வொரு பகுதியை எடுத்துட்டார். இவன் பாபி விட்டுவிட வேண்டும், இவன் நல்லவன் ஏற்க வேண்டும்னு சொன்னேன் இல்லையோ. நான் மூணாவது ஒண்ணு சொல்றேன், இவன் பாபி, ஆனா ஏற்க வேண்டும். இதுதான் ராமனுடைய சித்தாந்தமா. மித்ரபாவேன சம்பிராப்தம் ந த்யஜேயம் கதஞ்சன தோஷோ யத்யபி தஸ்ய ஸ்யாத் சதாமேதத் அகர்ஹிதம். ராமனுடைய சரம ஸ்லோகம் என்று 3 ஸ்லோகங்கள் சொல்லப்படுகின்றன. அதுல ஒரு ஸ்லோகம் இது, மித்ரபாவேன சம்பிராப்தம். தன்னுடைய கருத்து என்னன்னு தெரிவிக்கிறார். ஒருவன் நண்பனாக வேடமிட்டு கொண்டு என்னிடத்தில் வந்தாலும் அவனை நான் ஒரு நாளும் கைவிட மாட்டேன். அவனுக்கு எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் அவற்றை மன்னித்து ஏற்றுக்கொள்வதுதான் என்னுடைய மரபு, என்னுடைய தன்மையை தவிர சரணாகதனை புறக்கணிப்பது எங்கள் வம்சத்திலேயே கிடையாது. சிறப்பாக நான் அதை ஒரு நாளும் செய்ய மாட்டேன் என்று சுக்ரீவனிடத்துல சொன்னார். ஈதுசம் வியசனம் பிராப்தம் பிராதரம் யப் பரித்யஜேத் என்று வரிசையா சொன்னவர். அப்ப சுக்ரீவனை எப்படியாவது மனசை மாற்றணும் இல்லையோ, அதற்கு சில சில விஷயங்களை சொல்லி பார்க்கிறார். சுக்ரீவனுக்கு ஒரே ஒரு பயம் என்ன, ராமனுக்கு விபீஷணனால் ஏதாவது ஒரு தீமை வந்து விடுமோன்னு பயப்படுகிறார். அந்த பயத்தை போக்குவதற்கு ஒரு வார்த்தை சொல்லணும் இல்லையோ, அதுக்குதான் ரெண்டாவது ஸ்லோகம் சொல்றார். பிசாச்சான் தானவான் யக்ஷான் பிருத்திவ்யாம் சைவ ராட்சசான் அங்குள் யக்ரேண தான் ஹன்யாம் இச்சன்னு ஹரிகணேஸ்வர. சுக்ரீவா, நீ கவலைப்படாதே, ராட்சசர்கள், யக்ஷர்கள், கின்னரர்கள், கந்தர்வர்கள், சர்ப்பங்கள் எல்லாரும் வரட்டும், தனித்தனியா வரட்டும், கூட்டம் கூட்டமா வரட்டும், அங்குளி அக்ரேண தான் ஹன்யாம், என்னுடைய விரல் நுனியாலே அவர்கள் அனைவரையும் அழித்து விடுவேன்னு சொன்னார். ராமன்லாம் வேண்டாம், ராமனுடைய ஒரு தோள் வேண்டாம், ஒரு கை முழுக்க வேண்டாம், ஒரு விரல் வேண்டாம், விரல் நுனியால விரோதிகளை அழித்து விடுவேன். இச்சன்னு ஹரிகணேஸ்வர, நான் ஆசைப்பட்டால் யாரையும் அழிக்க முடியும்னு தெரிவித்தாரா ராமன்.